பேரும் நல்ல பேர் அமைஞ்சிருக்கு. எல்லாருமே சொல்லுற அளவுக்கு சுப்பன் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு படம் வந்து நல்லா சூப்பராக பேர் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு கமர்ஷியலான கதை, காமெடி கலந்த கதை. அதாவது ரெண்டு வில்லனுக்கு தன்னோட பதவியை யார் பெரிய ஆளுங்கிற சொல்கிற மாதிரி ஒரு கதையை வந்து நல்லா ஆக்ஷன் கலந்து நல்லா காமெடி இருந்து படத்தை சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் சுவனேசன் சொல்லி டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல, ஏற்கனவே இதுக்கு முன்னால் வந்து தேனி டு மதுரை படம் பண்ணாங்க. அதனால் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள். இந்த படத்தில் வந்து நடிகராக வந்து பாலஹாசன் நடிச்சிருக்காரு, காயத்ரி ரமோன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் முக்கியமான வில்லன் கேரக்டராக நான் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த படம்னா மதுரையை சுற்றி, தமிழ் சிட்டி மங்க மதுரை, அந்த மதுரையை சுற்றி படத்தோட கதைகள் அப்படியே அமைஞ்சிருக்கு. மதுரை, தேனி அந்த ஏரியாவில் உள்ள கதையை வந்து அப்படியே நல்லா தத்துரூபமாக சொல்லி காமெடி கலந்து மக்கள் எல்லா மக்களும் எல்லா பலதரப்பட்ட மக்களும் இந்த படத்தை வந்து பார்க்குற மாதிரி படத்தை சூப்பராக எடுத்திருக்காங்க. ஆனால் எல்லாரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யறதுக்கு எல்லாத்தோடையும்.